வைத்தியசாலையை மூடாதே, கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே, மருத்துவர்களை கைது செய், மருத்துவர்களை கைது செய், கடமையை விட்டு சென்ற மருத்துவர்களை கைது செய், கடமையை விட்டு சென்ற வைத்தியர்களை கைது செய், கடமையை விட்டு சென்ற வைத்தியர்களை கைது செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், அர்ச்சுனா வேண்டும், அர்ச்சுனா வேண்டும்.
இவ்வளோ நாளும் நான் சொல்லி கொண்டு வந்தேன், நான் அரசியலுக்கு நான் போக மாட்டேன் என்று. இனி இருக்கிற நிலைமையில வந்து நாங்கள் அதாவது வந்து வைத்தியசாலை என்ற போராட்டம் இருந்தது, யாழ்ப்பாண ஊழல் என்று இருந்தது. இப்போ ஒரு தமிழினத்தின் குரலாகவே வந்துட்டேன் நான்.
ம்.
எனக்கு அவர்கள் பெரிய சுமையொன்ற கையில் தந்துட்டோம்.
ம்.
இனி நான் என்ன பாதுகாத்து கொண்டு எங்களுடைய மக்களை ஒருங்கிணைச்சு கொண்டு எல்லா அரசியல்வாதிகளையும் ஒருங்கிணைச்சு கொண்டு தட்டுறதை தட்டி கழிக்கிறதை கழித்து கூட்டுறதை கூட்டி பெருக்கிறதை பெருக்கி திருப்பி அதை கல்குலேட்டரில் எல்லாம் சமேசன் அடித்து ஒரு இதோட போவோம்னு யோசி.
ம். ம். இது உங்களோட எதிர்பார்ப்போம்.
சுகாதார அமைச்சர் தான் சார்.
சுகாதாரம்.